பாஜக RSS உடைய சகவாசத்தால விசச்செடியா மாறி இருக்கிறாரு. அன்புமணி வந்துட்டு தலைவராக இருக்கிறதுக்கும் தலைமை பண்புக்கும் கொஞ்சம் கூட வந்துட்டு அருகதையற்ற தகுதியற்ற நபர். அன்புமணியை வந்து பேம்பர் பண்ணி வளர்த்தப்பட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா அன்புமணிக்கு பாமகவுடைய கொள்கை என்னன்னு தெரியாது. அறிவற்ற பையனுடைய பேச்சை கேட்டுவிட்டு இந்த அளவுக்கு முட்டாள்தனத்தை பண்ணிட்டு இன்னைக்கு அவர் கண் கலங்குவதில் எந்த ஒரு பலனும் இல்லை. நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிறேன்னா என்னன்னு தெரியும், நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்றாரு ராமதாஸ் அவர்களே. அன்புமணி மிரட்டியதாக தான் அன்புமணிக்கு உயிர் பயத்தை காட்டியிருக்கு. அந்த உயிர் பயத்தை வைத்துக் கொண்டுதான் அப்பம்புள்ள இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு கலகம் மூட்டி அந்த கட்சியை உடைக்கிறாங்கனாக்கா அதிமுக சொல்லவே வேண்டாம். பாமகவோட இளைஞரணி தலைவராக சௌமியா அன்புமணியை தான் நியமிக்கணும். அதுக்கான வேலைகளை செய்யறதுக்காகவும் ராமதாஸ் டம்மி, நான் தான் இங்க எல்லாமே. வணக்கம் தோழர்களே. தைலாபுரத்து தொட்டிச்செடின்னு சொல்லிட்டு நம்ம அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு அன்புமணி அவர்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக RSS உடைய சகவாசத்தால விசச்செடியா மாறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லல, ஐயா ராமதாஸ் அவர்களே நேற்று நடந்த பிரஸ் மீட்ல புட்டு புட்டு வைத்திருக்கிறார். அன்புமணி வந்துட்டு தலைவராக இருக்கிறதுக்கும் தலைமை பண்புக்கும் கொஞ்சம் கூட வந்துட்டு அருகதையற்ற தகுதியற்ற நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்களே சொல்வதோடு 35 வயசுல நான் அன்புமணிய அமைச்சராக்க, அதாவது ஒன்றிய அமைச்சர் ஆக்கினதா நான் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்றத வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு அன்புமணியால வந்துட்டு தான் செய்த அனைத்து செயல்களும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அரசியல் பிழை அப்படின்றதை இன்னைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் ஐயா ராமதாஸ் அவர்கள். இந்த பிரஸ் மீட்ல அன்புமணி எந்த அளவுக்கு வஞ்சகத்தோட அயோக்கியத்தனமாக, அதாவது பெற்ற தாயவே பாட்டில தூக்கி தலையில அடிக்கிற அளவுக்கு வந்துட்டு அன்புமணி வந்து போயிருக்கிறார் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா ராமதாஸ் அவர்கள் சொல்லி இருப்பதோடு தன்னை வந்துட்டு கட்சியை வந்துட்டு கட்சிக்காரர்களையும் கட்சி நிர்வாகிகளை தவறாக வந்துட்டு வழி நடத்துறார் அன்புமணி. குறிப்பாக நான் வந்து சேலம் தர்மபுரி மாவட்டங்கள்ல கட்சி நிர்வாகிகளை சந்தித்து மைக்கில கூட நான் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கே கட்டளையெல்லாம் போட்டு வந்துட்டு இது பண்ற கட்சியை வந்துட்டு சீர்குலைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா போட்டு உடைச்சதோடு இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடைய சகவாசத்தால சின்னாபனமாயிருக்குது. பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய வழக்கம் போல உறவாடி கெடுக்க முறையால பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை உடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா கடந்த சில மாதங்களாவே அப்பா அம்மா பிரச்சனையால பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி உடையும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பனையூர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல கூட முகுந்தன் அவர்களை வந்துட்டு பாமகவோட இளைஞரணி தலைவர் அறிவிக்கப்பட்ட போது மேடையிலே கொஞ்சம் கூட நாகரிகம் அவனுக்கெல்லாம் என்ன இதா இருக்கு, கட்சிக்கு வந்த சில மாதங்களே ஆனா அவனையெல்லாம் இப்படி, ஏன்னா அன்புமணி வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் போல ஆரம்ப காலகட்டத்தை கட்சி வேலைகளை செய்து பொறுமையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படைநிலைக்கு வந்துட்டு, அதாவது மிசா போன்ற கொடுமையான சட்டங்களை எதிர்கொண்டு சிறை சென்று அத்தனை சவால்களை எதிர்கொண்டு வந்த திரு மு க ஸ்டாலினை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல் வாரிசு அப்படின்னு முத்திரை குத்திக்கிட்டு தொடர்ந்து அவர் முதலமைச்சராகிற வரைக்குமே அவர் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்துட்டு வாரிசு அப்படின்றத வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் மு க ஸ்டாலினோடு ஒப்பிடவே முடியாது. கொள்கை ரீதியாக வளர்ந்த தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அன்புமணி வந்து பாத்தீங்கன்னாக்கா குரோட்டன் செடி போல வந்துட்டு டக்குன்னு அரசியலுக்குள்ள புகுத்தப்பட்டு இது பண்ண நபர். நிச்சயம் வந்து ஸ்டாலினோட ஒப்பிட. ஆனா ஒரு புள்ள வந்துட்டு அரசியலுக்குள்ள வரணும்னாக்கா அந்த புள்ள எந்த அளவுக்கு அரசியல்ல சித்தாந்த ரீதியாக கட்சியின் கொள்கை ரீதியாக பக்குவப்படணும் அப்படின்றதுக்கு உதாரணமே திரு மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிசால கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த போது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் சொன்னதா ஒரு பேச்சு இருக்கு. எங்க அப்பாவுக்கு 4 புள்ள இருக்குது, அதனால நான் ஒண்ணு ஜெயிலுக்கு போனாலோ இல்ல நான் இல்லாம போனாலோ எங்க அப்பாவுக்கு ஒண்ணும் பெரிய இழப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது அரசியல தனக்கு எது நடந்தாலும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு பதவி எதிர்பார்த்து வரல. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா பதவி எதிர்பார்த்தெல்லாம் அவர் வர கிடையாது. அரசியல்ல மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு வந்தவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா இந்த அன்புமணி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கட்சியில வந்துட்டு எந்த ஒரு அடிப்படை வேலைகளும் செய்யாம அடிப்படை உறுப்பினரா கூட இல்லாத இந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு கட்சியில சேர்க்கிறாங்க. சேர்த்த உடனே கேண்டிடேட்டா போட்டியிட வைக்கிறாங்க. போட்டியிட்டு ஜெயிச்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அமைச்சர் பதவியை வந்து அது சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கி கொடுத்து அன்புமணியை வந்து பேம்பர் பண்ணி வளர்த்தப்பட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா அன்புமணிக்கு பாமகவுடைய கொள்கை என்னன்னு தெரியாது, கொள்கை எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட பாமகவுடைய அத்தனை அரசியல் இதையும் வந்துட்டு மாற்றி ராமதாஸ் அவர்களை வந்துட்டு அரசியல் பிழை செய்யக்கூடியவரை மாற்றியதும் ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் பாதையில் வந்துட்டு தடம் புரள்வதற்கான எல்லா வேலையும் செய்தது இந்த அன்புமணி தான் அப்படின்னு சொல்லிட்டு பல மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. தன்னுடைய மகன் கொடுத்த தவறான தகவலை வைத்துக் கொண்டுதான் ராமதாஸ் அவர்கள் தருமபுரி சம்பவத்துக்கு அப்புறமேட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் அல்லாத ஜாதிய கூட்டமைப்பெல்லாம் போட்டியிட்டு அதெல்லாம் மிகப்பெரிய அரசியல் அவலம், ராமதாஸ் அவர்கள் செய்த மிகப்பெரிய அரசியல் பிழை. இதையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவருடைய பேச்சுல வந்துட்டு புள்ளையால கண் கலங்கி நிற்கும் போது பாத்தீங்கன்னாக்கா இவர் செய்த அரசியல் பிழை, அதாவது அறிவற்ற பையனுடைய பேச்சை கேட்டுவிட்டு இந்த அளவுக்கு முட்டாள்தனத்தை பண்ணிட்டு இன்னைக்கு அவர் கண் கலங்குவதில் எந்த ஒரு பலனும் இல்லை பயனும் இல்லை அப்படின்னாலும் வெளிப்படையா தெரியுது ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்புமணியால மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளா இருக்காரு. அப்படி குறிப்பாக இந்த 2024 தேர்தலில் கூட பாத்தீங்கன்னாக்கா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு அதிமுக கூட்டணி வைக்கிறத கட்சிக்கு நல்லது, நிச்சயம் நாம வந்துட்டு 3 தொகுதிகள் ஜெயிப்போம், அதிமுக 6 முதல் 7 தொகுதிகள் ஜெயிக்க, ஏன்னா அதிமுக பாமக கூட்டணின்றது பாத்தீங்கன்னா இயல்பான கூட்டணியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முறை வந்துட்டு அன்புமணிக்கு எடுத்து சொல்லியும் அன்புமணி சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமதாஸ் அவர்களை தூக்கி வாரி போட்டுதாமா அவருடைய பேச்சிலேயே தெரியும். அதான் வந்துட்டு அன்புமணி சொன்ன அந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொன்னது பாஜகவோட கூட்டணி வைக்கலினாக்கா நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிறேன்னா என்னன்னு தெரியும், நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்றாருனாக்கா இந்த வார்த்தையோட அர்த்தத்தை எப்படி எடுத்துக்கொள்வது? அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூட்டணி வைக்கலினாக்கா அன்புமணி அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறேன் மிரட்டாரா இல்ல அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அன்புமணி மேல வந்துட்டு அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீடு பிரச்சனைகள் இருக்கிறதுனால தொடர்ந்து வந்துட்டு பாஜக வந்துட்டு அன்புமணி அவருக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2023 டிசம்பர்ல வந்துட்டு அன்புமணி வீடியோ கான்பரன்ஸ் மூலியமாவது இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது. கரெக்டா பாத்தீங்கன்னாக்கா 2024 வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உடனுக்குடன் கூட்டணிக்கு வந்துட்டு எல்லாமே உடன்பட்டு போறாங்க அப்படின்னு கொள்ளையே எந்த அளவுக்கு நெருக்கடிகள் வந்துட்டு அன்புமணிக்கு வந்து பாஜக வந்து கொடுத்தது அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா பார்க்க வேண்டி இருக்குது. அன்புமணி அவர்கள் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணி வைக்கலினாக்கா நிச்சயமாக அன்புமணி அவர்கள் வந்து சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். அதையெல்லாம் சொல்லிதான் மேட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அதனாலதான் பாத்தீங்கன்னா அன்புமணி வந்துட்டு நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிறேனோ இல்லை நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கிற சூழல், அதாவது வந்து பாத்தீங்கன்னா தான் சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் வந்ததுனாக்கா நிச்சயமா தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களை அன்புமணி மிரட்டியதாக தான் இப்போது நம்ம அதை புரிந்து கொள்ள முடியுது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்துட்டு அன்புமணிக்கு உயிர் பயத்தை காட்டியிருக்கு. அந்த உயிர் பயத்தை வைத்துக் கொண்டுதான் பதறி போய் அன்புமணி அவர்களும் சௌமியா அன்புமணி அவர்களும் ராமதாசுடைய கால்களை பிடித்து கொண்டு கதறிக்கொண்டு பாஜகவோட கூட்டணிக்கு வந்துட்டு அவர் சம்மதிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியும் போது பிள்ளைக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணி சேர்ந்த ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உடைகிறது. பாஜகவோட திட்டம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுல நிறைவேறிட்டு இருக்கு. ஆனா என்ன பாஜகவோட திட்டம்னாக்கா எந்த மாநிலத்திலையும் எந்த ஒரு மாநில கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாது, மாநில கட்சிகள் தான் தங்களுக்கு மிகப்பெரிய எதிராகவும் அவர்களுடைய ஓட்டு வங்கி அரசியல் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கறதுனால அந்த மாநில கட்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா சின்ன பின்னமா உடைக்கணும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால 2 கட்சிகளை வந்துட்டு உடைத்து காட்டி அதனுடைய ஓட்டு சதவீதத்தை எல்லாம் சின்ன பின்னமாக்கிட்டாங்க. குறிப்பாக பீகார்ல ஐயா ராம்விலாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட லோக் ஜனசக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ராம்விலாஸ் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு லோக் ஜனசக்தியை சிராகுமாரை வைத்துக் கொண்டோ ஐயா ராம்விலாசுடைய சகோதரர் பசுபதி குமார் இவர்கள் 2 பேர்த்துக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டு அந்த கட்சியை உடைத்து கிட்டத்தட்ட பீகார்ல வெற்றி தோல்வியை வந்து தமிழ்நாட்டுல எப்படி ஒரு காலத்தை வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி தோல்வியை நிரூபிக்கக்கூடிய டர்னிங் ஃபேக்டரா இருந்ததோ அந்த மாதிரி வந்துட்டு இருந்த கட்சி எப்படி சின்ன பின்னமாக்குச்சோ அதே போல இப்ப பாமகவுக்கான நிலைமையும் இருக்குது. இதே நிலைமைதான் நாளைக்கு அதிமுகவுக்கும் வரப்போகுது அப்படின்றதான் இங்க எதார்த்தம். அதாவது அப்பம்புள்ள இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு கலகம் மூட்டி அந்த கட்சியை உடைக்கிறாங்கனாக்கா அதிமுக சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல நிர்வாகிகள் வந்து அப்பப்ப கலக குரல் எழுப்பிட்டு இருக்கும் போது நிச்சயமாக அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடைய கால்கள்ல அடிமை நாயாக எப்பவும் இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில வந்துட்டு அதிமுக வந்துட்டு இருக்குது. இனிமேலும் அதாவது ஒரு பிஸ்கட்டுக்காக கூட இப்ப இருக்க சூழலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவின் காலில் விழுந்து கிடக்கின்ற அதிமுக இந்த அடிமை நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிஸ்கட்டுக்காக குலைத்தால் கூட அந்த நாய்க்கு வந்து சரியான அடி கொடுத்து அந்த கட்சியை வந்துட்டு உடைக்கக்கூடிய சூழல்ல கூட வந்துட்டு இந்த அடிமை நாய்களுடைய அதிமுக என்ற அடிமை நாயின் எஜமானராக இருக்கக்கூடிய பாஜக வந்து செய்ய போகுது அப்படின்னு தான் தோணுது. எது எப்படினாலும் சரி, இப்பொழுது பாஜகவுடைய திட்டம் வந்துட்டு நிறைவேற ஆரம்பிச்சிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையிற வேலைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சூழல தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு இந்த அறிக்கையை விடும் போது முகுந்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர் தலைவர் பதவி வந்துட்டு சொந்த காரணத்துக்காகவும் கட்சி ஒற்றுமைக்காகவும் நான் வந்துட்டு அந்த பதவியில இருந்து விலகிக்கிறேன், கட்சியிலிருந்து விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது சொல்லி அறிக்கையை வெளியிடுறாரு. அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது செய்திகள் வருது, அன்புமணி அவர்கள் அந்த இடத்தில், அதாவது முகுந்தனுக்கு இருந்த இடத்துல பாமகவோட இளைஞரணி தலைவராக சௌமியா அன்புமணியை தான் நியமிக்கணும், அதுக்கான வேலைகளை செய்யறதுக்காகவும் இது மூலியமாக கட்சியை வந்துட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்குது, ராமதாஸ் டம்மி, நான் தான் இங்க எல்லாமே அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான வேலைகளை வந்துட்டு அன்புமணி ஒரு பக்கம் வந்து செஞ்சுட்டு இருக்கா. அதுக்காக பாஜக கிட்ட ஃபண்டிங் ரீதியான பேரங்கள் பேசுவதற்கான வேலைகளையும் அன்புமணி அவர்கள் வந்து செய்துட்டு இருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு இருக்குது. இந்த சூழல் நேற்றைக்கு பிரஸ் மீட்ல ராமதாஸ் அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, தேவைப்பட்டா கட்சியுடைய நலனுக்காக அன்புமணியை வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கவும் செய்வேன் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்கிறாரு. அன்புமணிக்காக வந்து கட்சியை வந்துட்டு காவு கொடுக்க முடியும், இது நான் வளர்த்த கட்சி, இந்த கட்சியை வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னுடைய மகனா இருந்தாலும் அவன் சீரழிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற முடிவுக்கு வந்துதான் ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை தேவைப்பட்ட கட்சியை விட்டு நீக்குவான்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தா சமீபத்துல ஐயா பீகார்ல ஐயா லாலு பிரசாத் அவர்கள் எடுத்த அதே முடிவு போலதான் இருக்குது. ஆனாலும் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.